உமரின் நாவிலும் ஊற்றெடுத்து உயர்வுமிக்க சீராவாய் உருவெடுத்து உன்னதமாய் உயர்ந்த உயர்தனிச் செம்மொழிக்கு முதல் வணக்கம். ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தாப்பழி என்கிறார் வான்புகழ் வள்ளுவர். ஒழுக்கத்தையும் நல்ல பழக்கத்தையும் கற்பிக்கும் கடவுள்கள் குடிகொண்டிருக்கும் கோவில் கல்விக்கூடங்கள் மட்டுமே. படிக்கும் காலத்தில் நல்ல பண்புகளை படிக்கவில்லை என்றால் எப்போது படிப்பது? கல்விக்கூடங்கள் கலைக்கூடங்கள். படிக்கும் காலம் பொற்காலம், பண்பை வளர்க்கும் நற்காலம். ஒரு மாணவனின் வெற்றியில் அவனுடைய பழக்க வழக்கங்களே முக்கிய பங்காற்றுகிறது. பெரும்பாலான திறமைகளுக்கு பயிற்சியும் முயற்சியும் கவனமுமே காரணம். ஒரே வகுப்பில் ஒரே ஆசிரியரிடம் படிக்கும் இரு மாணவர்களிடையே பெரும் வேறுபாடு இருக்க காரணம் கவனம்தான். பள்ளி கல்லூரி தேர்வுகளிலோ விளையாட்டுப் போட்டியிலோ தோல்வி நேர்ந்துவிட்டால் துவண்டு போகிறவர்கள்தான் அதிகம். வெற்றியால் கிடைக்கும் பலனை விட தோல்வியால் கிடைக்கும் பாடங்கள் சிறந்தவை. தோல்வியை எண்ணி கவலைப்பட்டால் சோர்வு வரும், சிந்தித்தால் தீர்வு வரும். சுய பரிசோதனை செய்தால் அணுகுமுறையில் ஏற்பட்ட குளறுபடி தெரியும், தயாரிப்பில் ஏற்பட்ட தடுமாற்றம் புரியும். நம்மால் முடியும் என்று உறுதியாக நம்ப வேண்டும். பள்ளி படிப்பிற்கு தகுதியில்லை என்று விரட்டி அடிக்கப்பட்ட தாமஸ் ஆல்வா எடிசன் தான் பல கருவிகளை கண்டுபிடித்தார். பார்வை இழந்த பின்பும் உலகம் போற்றும் வகையில் உன்னத கவிஞனாய் உயர்ந்தவர் மில்டன். ஓடப் பயந்த நதியில் கிருமி குடியிருக்கும், உயரப் பறந்த நதியே அருவி என்று பெயரெடுக்கும். ஆர்வமும் விருப்பமும் தான் வெற்றியின் விதை. தோல்வி என்பது தோல்வி அல்ல, திருப்புமுனை. ஆயிரம் பூக்களில் அமர்ந்தாலும் தேனீக்கள் அயர்வதில்லை. காரணம் தேனெடுப்பதிலுள்ள ஆர்வம். தன்னிடம் திறமையில்லை என்றென்னும் தாழ்வு மனப்பான்மையை ஒழிக்க வேண்டும். நம்மேல் நமக்கு நம்பிக்கை வர வேண்டும். முதலில் நம்மை நாம் நம்பாவிட்டால் வேறு யார் நம்புவது? உன்னை உழைப்பினை நம்பு, யாரோ ஓதிய வேதத்தை நம்பினால் வம்பு. கனவு மெய்ப்படும் என்ற மகாகவி பாரதியின் கனவை மெய்ப்பித்தவர் அப்துல் கலாம். அதனால்தான் நம்மை கனவு காணுங்கள் என்றார். ஆனால் மனிதர்கள் முதல் நாள் விதை மறுநாள் மரம் என கனவு காண்கிறார்கள். எந்த ஒரு மாற்றமும் உடனே கிடைத்து விடாது. சாதனையாளர்களை பார்ப்போம், சாதனைக்கான அடித்தளத்தை கவனிப்போம். இளம் வயது கனவை நனவாக்க கடினமாக உழைத்த உலக செஸ் சாம்பியன் குகேஷ் அகிலமே அதிசயிக்கும் வண்ணம் அன்னை பாரதத்திற்கு பெருமை சேர்த்துள்ளார். நம்பிக்கையோடு உழைப்போம், விடாமுயற்சியில்தான் வெற்றி அடங்கியுள்ளது. காத்திருக்கும் வரை காற்று, புறப்பட்டால் புயல் என்ற கவிஞர் மு மேத்தாவின் நம்பிக்கை மிகு வரிகளை மனதிற்கொள்வோம். எழுந்திரு, விழித்திரு, குறிக்கோளை அடையும் வரை நில்லாதே என்ற விவேகானந்தரின் எழுச்சிமிகு வரிகளை இதய வயலில் பதியச் செய்வோம். மனிதனை மனிதனாக மாற்றுவது கல்வி. ஒரு மாணவனை சிறந்த குடிமகனாக ஆக்கும் உரித்தான ஆயுதம் கல்வி. கண் போன்ற கல்வியை பொன் போல போற்றினால் மண்ணுலகில் மாமேதையாகி விண்ணை தொடலாம். தோல்வி சொல்கிறது வெற்றியை பார்த்து, முதலில் என்னை சந்தித்தவர்கள்தான் உன்னை சந்திக்க முடியும் என்று.
இன்றைய மாணவர்கள் டிஜிட்டல் உலகை ஆளும் திறமையுடையவர்கள்தான். பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளை பார்த்தே காலத்தை கழிக்காது படிக்கும் காலத்திலேயே திறமையை அறிந்து சீரிய சிந்தனைகளை சிந்தையில் இருத்தி உயர்ந்த குறிக்கோளை உள்ளத்தில் வைப்போம். தேர்வுக்கு தேவையான எளிய முறைகளை கடைப்பிடித்து வெற்றி பெறுவோம். வருங்கால தூண்களே, எதிர்காலம் நீங்களே. நம்பிக்கையோடு செயல்பட்டால் சாதனையின் லக்கு தொட்டுவிடும் தூரம்தான், இமயமும் எட்டிவிடும் தூரம்தான். வெற்றி நமதே. நன்றி. உங்களுடன் லினா.